முட்டாள் அப்படின்னு சொல்றாங்களே, அப்படி சொல்லலாமா?
ஆமாம் ஐயா, முட்டாள் என்றால் என்ன பொருள் நினைக்கிறீங்க? அறிவு கெட்டவன் தானே? கிடையாது. முட்டாள் என்றால் அறிவு கெட்டவன் கிடையாது. ஏன் தெரியுமா? முட்டு கூட்டல் ஆள். முட்டுனா என்னது? முட்டு கொடுத்தல். முட்டு கொடுப்பது எங்கே கொடுப்பாங்க? ஒரு தேர் போகுதுல, தேர் சரியான வழியிலே செல்ல வேண்டும் என்பதற்காக ஒரு முட்டு கொடுப்பதற்கென்று ஒரு ஆளை வைத்திருப்பார்கள். முட்டு கொடுப்பதற்கென்றே ஒரு ஆளை வைத்திருப்பார். பார்த்துருப்பீங்க நீங்கள். தேரோட்ட திருவிழாக்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா தேருக்கு பக்கத்தில் ஒரு கயிறை பிடிச்சிக்கிடுவார். பிடிச்சிக்கிட்டு ஒரு சப்பை மாதிரி இருக்கும், ஒரு ரோல் சப்பை மாதிரி ஒரு கட்டை இருக்கும். அந்த கட்டையை தேர் சக்கரத்தில் வச்சுக்கிட்டே வருவார். அவரத்தை முட்டு கூட்டி முட்டு ஆள் சொல்லுவாங்க. ஏன் தெரியுமா அவரை முட்டாள் சொன்னாங்க? அதாவது ஒரு செயலை செய்கின்ற பொழுது அவருடைய கவனமானது தேர் சக்கரத்தில் மட்டும்தான் இருக்கும். அவர் தேர் சக்கரத்திலிருந்து கவனம் சிதறிவிட்டால் தேர் தாறுமாறாக ஓடிவிடும். அப்போ தேர் சக்கரம் சரியாக பாதை வழியாக செல்ல வேண்டும் என்பதற்காக தன்னுடைய கவனத்தை எல்லாம் முட்டு கொடுக்கக்கூடிய ஆளானவர் என்ன செய்வார்? ஒரே சிந்தனையாக வைத்திருப்பார். அப்போ ஒரே சிந்தனை இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருவனை டேய் முட்டாள் அப்படின்னு சொல்கிறோம். ஒரே சிந்தனை இல்லாமல் வெவ்வேறு சிந்தனைகளில் தன்னுடைய நிலைப்பாட்டை மாறி எவன் ஒருவன் நிற்கிறானோ அவனை முட்டாள் என்று சொல்லி பழக்கி விட்டோம். அப்போ முட்டாள் என்றால் அறிவு கெட்டவன் என்ற பொருள் கிடையாது. ஒரே சிந்தனை இல்லாமல் ஒரே சிந்தனையோடு ஒருவன் செயலை செய்து கொண்டிருக்கிறான், அவனைத்தான் முட்டாள் என்று சொல்ல வேண்டும். அப்போ முட்டாள் அப்படின்னா அறிவு கெட்டவன் என்ற பொருள் கிடையாது. அப்போ சிந்தனை வயப்பட்டு இருக்கக்கூடியவன், ஒரே வேலையை அந்த கவனத்தோடு செய்யக்கூடியவன், அதனால தான் அதற்கு முட்டாள் என்ற பேர். சரிங்களா?
ஆனா இன்னைக்கு இந்த முட்டு கொடுப்பவன் அப்படிங்கிற வார்த்தைக்கான பொருள் எப்படி தெரியுமா இருக்கு? ஒரு உதாரணத்துக்கு நான் என்னை வச்சே சொல்லிடுறேனே. எனக்கு எந்த அரசியல் கட்சியும் பிடிக்காது. எந்த அரசியல் கட்சியாக இருந்தாலும் நேர் எதிரில் இருந்து கேள்வி கேட்பேன். உடனே கெஸ்ட் என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீ அந்த கட்சிக்கு முட்டு கொடுக்குறியான்னு கேட்குறாங்க. அப்படியான ஒரு பொருளாக மாறி போயிருக்கு இன்னைக்கு.
இன்னைக்கு அப்படித்தாங்க. இப்போ முட்டுங்கிறதே மூட்டுன்னு வந்ததுங்க. முட்டு கொடுறா முட்டு கொடுறாங்கிறாங்கள, முட்டு கொடுத்தல். முட்டு கொடுத்தல்னா இணைத்தல். இப்போ முட்டு என்று சொல்லக்கூடிய சொல்லில் மூட்டு என்று சொல்லக்கூடிய பெயர் வந்தது.
ஒரு விஷயத்தை தாங்கி பிடிப்பது.
தாங்கி பிடிப்பது. அப்போ இணைத்துக் கொள்வது. இப்போ இந்த இடத்துல கை முட்டு, கை மூட்டு, அதே மாதிரி கால், கால் மூட்டு. அப்போ மூட்டு என்றால் இணைத்தல், இணைப்பு என்று பொருள்படும். அப்போ அந்த தேர் சக்கரத்தை என்ன செய்கிறாரு? இணைக்கிறாரு. தேர் சக்கரம் எங்கிட்டும் கலண்டு விடக்கூடாது இணைக்கிறாரு. அப்போ இணைத்து முட்டு கொடுப்பதால் அவர் முட்டாள் என்று அழைக்கப்பட்டார். அதுவே காலப்போக்கில் அறிவு கெட்டவன் என்ற செயலில் முட்டாள் என்ற பெயர் வழங்கி வருகிறது.